வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, வெளிநாட்டுல ஆட்டம் போட நேரம் இருக்கு, கேப்டன் இறப்பிற்கு வர நேரம் இல்லையா, அஜித்தை விமர்சிக்கும் நெட்டிசன்கள். அஜித் அவர்கள் வெளிநாட்டுல ஆட்டம் போட்ட வீடியோ இணையதளத்துல தீயாக பரவி வருகிறது. நெட்டிசன் எல்லாருமே அஜித் அவர்களை விமர்சித்துட்டு வராங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ரசிகர்களுடன் அஜித் போட்டிருக்கும் குத்தாட்ட வீடியோ தற்போது இணையதளத்தில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. தமிழ் சினிமா உலகில் 90 காலகட்டத்தில் தொடங்கி தற்போது வரை தனது கடுமையான உழைப்பினால் உயர்ந்த அல்டிமேட் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் ஜொலித்துக் கொண்டிருப்பவர் தான் அஜித் அவர்கள். இவருடைய நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் அதிக வசூலையும் பெற்றுக் கொடுத்திருக்கு. அந்த வகையில கடைசியாக அஜித் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் துணிவு. இந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படம் கலவையான விமர்சனை பெற்றிருந்தது. இதனை அடுத்து அஜித் அவர்கள் AK62 படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தை முதலில் விக்னேஷ் தான் இயக்க இருந்திருந்தார். அதற்கு பிறகு அறிவிப்புகள் எல்லாருமே வெளியாகியிருந்தது. பின் இந்த படத்தில் இருந்து விக்னேஷ் சிவன் விலகிவிட்டார் என்று கூறப்பட்டது. அதன் பின்பு அஜித்தின் AK62 படத்தை இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. இந்த படத்திற்கு விடாமுயற்சி என்றும் பெயர் விட்டது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்கிறாங்க. இவர்களுடன் இந்த படத்தில் சஞ்சய் தத், ஆரவ், அர்ஜுன் தாஸ், அருண் vijay, ரெஜினா உட்பட பல நடிகர்களும் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் நடிப்பதாக கூறப்படுகிறது. மங்காத்தா படத்திற்கு பிறகு இந்த படத்தில் இருவருமே மீண்டும் இணைந்திருக்காங்க. இதனால் இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையாக இருப்பதாகவும் சில இடங்கள் எமோஷனல் காட்சிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்றுள்ளது. ஆனால் கடந்த மாதம் இந்த படத்தின் கலை இயக்குனர் மிலன் மாரடைப்பால் இறந்துவிட்டார். இவருடைய இழப்பு அஜித் உட்பட பலரையும் சோகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லோருமே படப்பிடிப்பு நின்றுவிடும் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனால் விடாமுயற்சியின் படப்பிடிப்பு மும்முரமாக நடைபெற்றே வருகிறது. 2 மாதங்களாகவே ஓய்வில்லாமல் நடைபெற்ற இந்த படத்தினுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கிறது. இதனால் ஓய்விற்காக அஜித் குடும்பத்துடன் துபாய் சென்றிருக்கிறார். பின் தன்னுடைய மனைவி ஷாலினி, மகன் மகளுடன் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி வராங்க. மேலும் அஜித் துபாயில் குடும்பத்துடன் ஜாலியாக கப்பலில் எல்லாம் சுற்றி பார்த்திருக்காங்களாம். அப்போது அஜித்தை பார்த்த ரசிகர்கள் தல தல என்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க. அஜித் கப்பலில் இருந்து கொண்டே கையசைத்திருக்கிறார். இந்த நிலையில அஜித் போட்டிருக்கும் குத்தாட்ட வீடியோ தான் தற்போது சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. அதாவது புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அஜித் அவர்கள் பெண் ரசிகருடன் சேர்ந்து நடனம் ஆடியிருக்கிறார். அதை அங்கிருந்தவர்கள் பார்த்து ஆர்வத்துடன் கைதட்டி உற்சாகம் செய்திருக்காங்க. தற்போது இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வரும் நிலையில விஜயகாந்தின் இறப்புக்கு வர நேரம் இல்லையா, இதற்கு மட்டும் நேரம் இருக்கிறதா என்று அஜித் அவர்களை விமர்சனம் செய்து வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.